யாருக்கும் எந்த சமயத்திலும் பலன் எதிர்பாராத உதவி செய்தால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு கதை தான் இது. மரகத நாட்டு மன்னன் மகிபாலன், இவனது மனைவி மாதவி. இவர்களுக்கு 2 பிள்ளைகள் இருந்தனர். மூத்தவன் அரசகுமாரன், அவன் பெயர் ராஜசிம்மன். அரசகுமாரியின் பெயர் ராஜீவி. மரகத நாட்டு சேனாதிபதி மணிவண்ணன் அந்த நாட்டை தான் ஆள வேண்டும் என்று கனவு கொண்டு கொண்டிருப்பவன். அவன் மகன் மாறவர்மன் இந்த எண்ணத்தை தூபம் போட்டு வளர்த்தான். இருவரும் எப்போதும் இதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தனர். அதற்கும் நேரம் வந்தது. போர் புரியும் பயிற்சிக்காக சில சிற்றரசர்களுடன் ராஜசிம்மனை போருக்கு அனுப்பினான் மன்னன் மகிபாலன். அவனுக்கு துணையாக தன் சேனாதிபதி மணிவண்ணனையும் அனுப்பினான். சில மாதங்கள் போர் நிகழ்த்திவிட்டு சிலரிடம் தோற்றும் சிலரை வென்றும் நாடு திரும்பிக் கொண்டிருந்தனர் ராஜசிம்மனும் மணிவண்ணனும். களைத்து போன படைகளுடன் காட்டு வழியே வந்து கொண்டிருந்த ராஜசிம்மனும் அவனது படைகளும் ஓரிடத்தில் ஓய்வெடுக்க தங்கினர். நடுஇரவில் ஒரு அழுகுரல் கேட்டு விழித்து கொண்ட ராஜசிம்மன் வெளியே வந்து பார்த்தான். சற்று தொலைவில் அந்த குரல் கேட்க அதை தேடிச் சென்று பார்த்தான். அங்கு வயதான முதியவர் ஒருவர் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற அரசகுமாரன், ஐயா, எதற்காக அழுகிறீர்கள்? உங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் என்ன? எதுவானாலும் தீர்த்து வைக்கிறேன் என்றான் ஆறுதலாக. அந்த கிழவன் அவனிடம், உன்னால் என் துயரத்தை தீர்க்க இயலாதப்பா என்றான் சலிப்போடு. ஐயா, நான் இந்த நாட்டு அரசகுமாரன். என்னால் இயலாதது வேறு யாரால் இயலும்? உங்கள் துயரை கண்டிப்பாக தீர்ப்பேன், சொல்லுங்கள். பின்னர் பேச்சு மாறமாட்டாயே? சத்தியம் செய்தால் கூறுகிறேன். சத்தியமாக உங்களின் துயரத்தை தீர்த்து வைப்பேன் என்று அந்த கிழவனின் கையில் அழுத்தி சத்தியம் செய்து கொடுத்தான் ராஜசிம்மன். கிழவன் மெதுவாக கனைத்து கொண்டான். சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாய், மறவாதே. சொல்லுங்கள் பெரியவரே, ஆவலுடன் கேட்டான் ராஜசிம்மன். என் முதுமையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு தங்களின் இளமையை யார் தருவார்களோ அப்போதுதான் எனக்கு இந்த துயர் தீரும். அப்போதுதான் எனக்கு சாப விமோசனம் கிட்டும். உன்னால் அது முடியாதல்லவா? இல்லை பெரியவரே, நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். இதோ இப்போதே என் இளமையை தங்களுக்கு தருகிறேன். அருகிருந்த குளத்திலிருந்து நீரை கைகளால் முகந்து பெரியவர் கைகளில் ஊற்றினான் அரசகுமாரன். உடனே அந்த இடத்தில் ஒரு கந்தர்வன் தோன்றினான். புன்னகையுடன் நின்றவன், ராஜசிம்மா, எனக்கு சாப விமோசனம் அளித்தாய், மிக்க மகிழ்ச்சி. உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றான். சுவாமி, எனக்கு சில கடமைகள் இருக்கின்றன. எனவே இப்போது இந்த முதுமை எனக்கு வேண்டாம். நான் விரும்பும் போது முதுமையை ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் அருள் புரியுங்கள். அப்படியே ஆகட்டும். இதோ இந்த வைர கிளியையும் உனக்கு பரிசாக தருகிறேன். கிளியை பெற்றுக்கொண்ட ராஜசிம்மன், சுவாமி, இந்த கிளியின் ரகசியம் என்ன எனக்கு தெரிவிக்க முடியுமா என்றான். காலம் வரும்போது தானாக தெரியும். உன் முதுமையும் அப்போது விலகும். உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசி கூறி மறைந்தான் அந்த கந்தர்வன். கிளியை தன் ஆடைக்குள் மறைத்து கொண்ட ராஜசிம்மன் தன் கூடாரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒரு கூட்டம் அவன் எதிர்பாரா சமயம் அவனை கட்டி ஒரு மலைக்குகையில் அடைத்து வைத்தது. இந்த காரியத்தை செய்தவன் மாறவர்மனே. தன் தந்தைக்கும் தெரியாமல் அவன் இந்த சூழ்ச்சியை செய்துவிட்டு ஒன்றும் அறியாதவன் போல் அமர்ந்திருந்தான். மகனை காணோம் என்ற செய்தி கேட்ட அரசன் மகிபாலன் துடித்தான். தன் மகனை காணாமல் தவித்தான்.
ஊர் முழுவதும் பறை அறிவித்தான். இளவரசனை பற்றி அறிவிப்போருக்கு கேட்பதை கொடுப்பதாக கூறிய அறிவிப்பை கேட்டு மாறவர்மன் மிகவும் மகிழ்ந்தான். இளவரசனை பற்றி அவனுக்குத்தானே தெரியும். சில நாட்கள் கழித்து தானே கண்டுபிடித்ததாக இளவரசனை நேரில் கொண்டு வந்து நிறுத்த முடிவு செய்தான். அதற்கு பரிசாக அரசகுமாரி ராஜீவை திருமணம் முடித்து தர கேட்க வேண்டும் என நினைத்திருந்தான். குகைக்குள் கட்டப்பட்டிருந்த ராஜசிம்மன் மயக்கம் தெளிந்து கண் விழித்தான். தன் நிலையை உணர்ந்தான். எப்படியாவது தப்பி போக வழி உண்டா என தேடினான். ஆனால் கட்டப்பட்ட நிலையில் என்ன செய்வது? சற்று சிந்தித்தான். அவன் அறிவு வேலை செய்தது. அதன்படி செய்தான். சில நாட்கள் கழிந்தன. நான் எப்படியும் இளவரசனை மீட்டு வருவேன் என்று மன்னன் மகிபாலனிடம் வீரமுழக்கம் செய்து புறப்பட்டான் மாறவர்மன். தன் தந்தை மணிவண்ணனிடம் கவலைப்படாமல் இருங்கள், இளவரசனுடன் வருகிறேன் என்று ரகசியமாக சொல்லி புறப்பட்டான். தான் ராஜசிம்மனை கட்டி போட்டிருந்த இடத்திற்கு வேகமாக வந்து சேர்ந்தான் மாறவர்மன். குகைக்குள் சென்று பார்த்தவன் திடுக்கிட்டான். அங்கே ராஜசிம்மனை காணோம். அவனுக்கு பதிலாக ஒரு கிழவன் அங்கே கட்டப்பட்டிருந்தான். அவனை நெருங்கிய மாறவர்மன் கோபமாக பேசினான். டேய், இங்கே இருந்த அரசகுமாரன் எங்கேயடா? நீ எப்படி கட்டுண்டாய்? உண்மையை சொல், இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன். கிழவன் நடுங்கியபடியே பேசினான். ஐயா, இங்கே ஒரு வாலிபன் கட்டுண்டிருந்தான். நான் மாடு மேய்த்து வரும்போது யாராவது வாருங்கள் என்று குரல் கேட்டு இந்த குகைக்குள் நுழைந்து பார்த்தேன். அந்த வாலிபன் இந்த கல்லில் ஒரு நாள் கட்டுண்டிருந்தால் இளமையை பெறலாம் என்றதனால் நானும் இளமைக்கு ஆசைப்பட்டு இப்படி அவனால் கட்டப்பட்டேன். ஆனால் அவன் என்னை ஏமாற்றிவிட்டான் என்று இப்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன். அவன் மட்டும் ஏமாறவில்லை, தானும் ஏமாந்து விட்டோம் என்று புரிந்து கொண்ட மாறவர்மன் கோபத்தோடு ராஜசிம்மனை தேடி அங்கிருந்து வேகமாக குதிரையை ஓட்டிச் சென்றான். கட்டவிழ்த்து விடப்பட்ட கிழவன் நேரே அரண்மனையை நாடிச் சென்றான். மன்னன் மகிபாலனை சந்திக்க என்ன வழி என்று சிந்தித்தான். தனக்கு சோதிடம் தெரியும் என்று கூறி மன்னன் முன் சென்று நின்றான். ஒரு சோதிடம் வல்லானை போல் முன்னால் நடந்தவற்றை கூறவே மன்னன் அவனை அரண்மனையிலேயே தங்க வைத்துக் கொண்டான். கிழவனும் தன்னிடம் உள்ள வைரக்கிளியை இளவரசிக்கு பரிசாக கொடுத்தான். அந்த வைரக்கிளியை பாதுகாப்பாக வைக்க தகுந்த இடம் அரண்மனைதான் என எண்ணி ராஜீவ்க்கு பரிசாக கொடுத்து விட்டான். மன்னனுக்கு தெரியாமல் தன் தந்தையை சந்தித்த மாறவர்மன் நடந்ததை கூறி அடுத்த நாட்டு மன்னனுடைய உதவியுடன் மகிபாலனுடன் போருக்கு வருவதாக திட்டமிட்டுள்ளதை கூறி படை திரட்ட ரகசியமாக புறப்பட்டான். இந்த சதியை அறிந்த கிழவன் சோதிடம் சொல்வது போல் சேனாதிபதியின் சூழ்ச்சியை மன்னனிடம் எடுத்து கூறினான். மாறவர்மன் அடுத்த நாட்டுக்கு சென்ற சமயம் மணிவண்ணன் சிறையில் அடைக்கப்பட்டான். படை உதவி கேட்ட மாறவர்மன் சூழ்ச்சிக்கு எந்த நாட்டு மன்னனும் இணங்கவில்லை. தோல்வியுடன் நாடு திரும்பியவனுக்கு தன் தந்தை சிறைப்பட்டதை அறிந்து பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் இங்கிருக்கும் கிழவன் தான் காரணம், இவனை ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒரு சேவகனிடம் ராஜசிம்மன் எழுதியது போல் கடிதம் ஒன்றை எழுதி அதை அரசர் அறியும் வண்ணம் கிழவனிடம் கொடுக்க சொன்னான். அந்த கடிதம் என்னவென அறிந்த மன்னர் மகிபாலன் தன் மகனை இந்த கிழவன் எங்கேயோ மறைத்து வைத்துள்ளான் என நினைத்தான். அதே சமயம் மாறவர்மனும் மன்னனுக்கு தூபம் போட்டான். பின்னர் தானே அந்த கிழவனை விசாரித்து உண்மையை அறிவதாக கூறி கிழவனை சபை நடுவே நிற்க வைத்து உண்மையை கூறும்படி கேட்டு கசையால் அடிக்க தயாரானான்.
அதே நேரம் வைரக்கிளியுடன் விளையாடி கொண்டிருந்த அரசகுமாரி ராஜீவி அதற்கு பழம் கொடுப்பதற்காக பழத்தை நறுக்க கத்தி அவள் கையை வெட்டிவிட்டது. அதிலிருந்து தெறித்து விழுந்த இரத்தம் வைரக்கிளியின் மீது பட்டவுடன் அங்கே அழகிய ராஜகுமாரன் தோன்றினான். ராஜீவி திகைப்புடன் நிற்க அவளை அழைத்து கொண்டு அரசவை நோக்கி வந்தான் வைரக்கிளியான அரசகுமாரன். அதே சமயம் மாறவர்மன் வீசிய கசையை பற்றி கொண்ட கிழவன் ராஜசிம்மனாக மாறினான். மகிபாலன் திகைத்தாலும் மகிழ்ச்சியுடன் மகனை அணைத்து கொண்டான். அதே சமயம் அங்கு வந்த வைரக்கிளி வாலிபனும் ராஜீவும் மன்னனை வணங்கி நின்றனர். அவர்களை கண்டு அனைவரும் திகைத்தனர். வைரக்கிளியாக இருந்த அந்த இளைஞன் இப்போது பேசினான். மகாராஜா, நான் மச்ச நாட்டு மன்னன். வேட்டையாடும் போது ஒரு கந்தர்வனை கண்டேன். அவன் கந்தர்வன் என அறியாது சற்று அவமரியாதையாக நடந்து கொண்டேன். அதனால் என்னை ஐந்தறிவுள்ள ஜீவன் போல் நடந்து கொண்ட நீ கிளியாக போ என சாபம் கொடுத்தான். அவனும் பிரம்மாவின் சாபத்தால் பூலோகம் வந்திருந்தான். ஒரு கன்னியின் ரத்தம் என்று என்மேல் படுகிறதோ அன்றே என் சாபமும் விலகும் என கூறினான். இன்று இளவரசியின் ரத்தம் என்மேல் பட்டதால் என் சாபம் நீங்கியது. அத்துடன் நம் ராஜசிம்மனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த கந்தர்வன் பெற்ற சாபமும் விலகியது என்று கூறியதை கேட்டபோது மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை தெரிவித்தனர். மகிபாலனும் தன் மகளுக்கேற்ற மணாளன் தேடாமலேயே கிடைத்துவிட்டான் என மகிழ்ந்தான். சூதும் சூழ்ச்சியும் புரிந்த மாறவர்மனையும் அவன் தந்தை மணிவண்ணனையும் நாடு கடத்தும்படி உத்தரவிட்டான் மகிபாலன். நல்லதொரு நாளில் ராஜசிம்மனின் முடிசூட்டு விழாவும் ராஜீவிக்கும் மச்ச நாட்டு மன்னனுக்கும் திருமண விழாவும் இனிதே நடந்தேறியது. யாருக்கும் எந்த சமயத்திலும் பலன் எதிர்பாராது உதவி செய்தால் எத்தகைய பகையையும் வெல்லலாம் என்ற உண்மை ராஜசிம்மனின் வரலாற்றிலிருந்து விளங்கும். இதை கதை என்று கொள்ளாமல் வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு பாடமாக கொள்ள வேண்டும். நாமும் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம். நாம் பிறரின் கண்ணீரை துடைத்தால் நமது கண்ணீரை துடைக்க மனிதர்களை இறைவன் அரியாபுரத்திலிருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.